அன்பு சந்தங்களுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்கள் கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்ட்டான நோட்ஸ் இருக்குது டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்க்கோட எங்கள் கிட்ட நோட்ஸ் இருக்குது எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்கள் பொதுவா சுகபோகத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கர பகவான் ஆண்களுக்கு கலத்தரக்காரர் சுக்கர பகவான் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி தனுசு மனைல இருந்து மகரமனைக்கு பயிற்சியாக இருக்கார் வரக்கூடிய ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்னைக்கு சுக்கரன் மகர வீட்டுல இருந்து கும்பராசிக்கு பயிற்சியாக இருக்கார் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாட்களுக்கு இந்த மகர வீட்டுல பகவான் சஞ்சாரம் செய்ய போறார் சுக்கிரனோட செவ்வாயும் சேர்க்கை பெற்று உச்சபலத்தோட இருக்கார் இந்த இருபத்தி ஆறு நாட்கள்ல சுக்கரன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னங்கறத பத்தி தான் இந்த பதிவுல ரிஷவராசியை நான்காம் கிருத்திகரங்கள் ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷவராசி ரிஷவராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னகாரங்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் சுக்கர பயிற்சியை வரைக்கும் மிக குறுகிய காலம் தான் சுக்கரன் இந்த வீட்டில் இருக்க போறார் ஆனாலுமே உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நல்ல திருப்பத்தை நிச்சயம் சுக்கரன் உண்டாக்கி கொடுப்பார் நல்ல முன்னேற்றம் நல்ல மாற்றம் நல்ல தன்னம்பிக்கையை கொடுப்பார் அன்பர்கள் எத்தனையோ ஏமாற்றங்கள் எத்தனையோ பிரச்சனைகள் எத்தனையோ நம்பிக்கை துரோகம் இதையெல்லாம் இதுவரைக்கும் அன்பர்களுக்கு இழந்ததை திரும்ப மீட்டு பெறவும் அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள நல்ல அந்யோன்யத்தை நல்ல பாண்டிங்கை உருவாக்குறதுக்கும் சுக்கரன் முக்கியமான கிரகம் பகவான் இந்த காலகட்டத்தில் சுக்கர பகவான் கணவன் மனைவிக்குள்ள மிகப்பெரிய ஒரு நல்ல பாண்டிங்கையும் சந்தோஷத்தையும் நல்ல மாற்றத்தையும் குடும்ப வாழ்க்கையில் நிச்சயம் ஏற்படுத்த போகிறார் ஏன்னா சுக்கரனை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பாக்கிய தந்தை ஸ்தானத்தில் மகர வீடு உங்களுக்கு பாக்கிய ஸ்தானம் அங்கு அமரும்போது சிறப்பு பலன்களை உண்டாக்குவார் சுக்கரன் இந்த காலகட்டத்தில் தனிச்சு அமராமல் செவ்வாயோட சேர்க்கை பெற்று இருக்கிறது விசேஷம்தான் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உச்சபலம் பெற்று உட்கார்ந்திருக்கார் சுக்கரனோட சேர்க்கை பெற்று இந்த காலகட்டத்தில் அதிகாரம் அதிகரிக்கும் என செவ்வாய் காரகன் தைரிய வீரியக்காரகன் அவர் உச்சபலம் பெற்று உங்க லக்னாதிபதி ராசி அதிபதியோட சேர்க்கை பெற்றிருக்கும் காலகட்டம் அற்புதமான காலகட்டம் காரகனான செவ்வாய் உச்சபலத்தோட இருந்து கூடவே உங்க ராசி அதிபதி சுக்கரன் இன்பத்துக்கு சுகபோகத்துக்கு காரகனான சுக்கரன் கூடவே செவ்வாயோட செயற்கை பெற்றிருக்கும் காரணத்தினால பூமி மனை நிலம் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு சாதகமாக இருக்கும் நிறைய பேருக்கு சொந்த வீடுங்கிறதே பெரிய இருக்கும் இடம் வாங்கணும் ஒரே ஒரு மனையாவது எனக்குன்னு நான் வாங்கி வைக்கணும்னு நிறைய பேரு கனவோட ஆசையோட இருந்திருப்பீங்க இல்லையா இதுவரைக்கும் அது நடக்காமலே இருந்தது அப்படின்னு கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமாக நீங்க நினைச்ச மாதிரி மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு இடம் நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வீடு கட்டக்கூடிய அமைப்பையோ வீடு வாங்கக்கூடிய அமைப்பையோ நிச்சயம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் இது வரைக்கும் சுக்கரனை பொறுத்த வரைக்கும் உங்க லக்னாதிபதியும் ஆறாம் இடத்த அதிபதியுமான சுக்ர பகவான் அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல மறைஞ்சு உட்கார்ந்து இந்த லக்னாதிபதி அஷ்டமத்துல மறைஞ்சிருந்ததுனால கடந்த காலகட்டங்களில் நிறைய பேருக்கு பலவிதமான ஆரோக்கிய குறைபாடுகள் எதிர்பாராத விபத்து வழக்கு இது மாதிரி பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க சிலருக்கு உடல் நலம் ரொம்ப மோசமா படுத்தி எடுத்திருக்கும் நம்ம யாரு பேச்சுக்கும் போகாம நாம உண்டு நம்ம உண்டுன்னு இருந்தா கூட வழக்கு தேடி வரும் தொந்தரவுகள் தேடி வரும் கூட இருந்தவங்களே குழிப்பறிச்சிருப்பாங்க பூர்வீக இடத்தை விட்டே சிலர் வெளியில போயிருப்பாங்க பொதுக்காரியங்கள்ல எவ்வளவு அசிங்கப்பட்டிருப்பீங்க எவ்வளவு அவமானப்பட்டிருப்பீங்க ஆனா இது மாதிரியான எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளிவரக்கூடிய அற்புதமான காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும் ஆறாம் அதிபதி இருந்து சுக்கரன் அஷ்டமத்துல மறைஞ்ச போது வேலையில நிறைய பேருக்கு தடங்கல்களை கொடுத்துருக்கும் ஒரு சிலர் இருந்த வேலையை விட்டுட்டு வீட்லயே இருந்திருப்பாங்க ஒரு சிலருக்கு வேலை இடத்துல நீங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலுமே ஒரு ப்ராப்பர் இல்லாம நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க உங்க ஏத்த ஊதியம் இல்லாம சம்பளம் இல்லாம சம்பள உயர்வு இல்லாம பதவி உயர்வு இல்லாம வேலையில கடும் நெருக்கடியான சூழலை நிறைய பேருக்கு கொடுத்திருக்கும் சிலர் பார்த்த வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலை தேடி போயிருப்பீங்க அதிலயும் ஒரு சக்சஸ் இல்லாத நிலையை கொடுத்திருக்கும் நிறைய பேருக்கு படுத்தா தூக்கம் வராம கஷ்டப்பட்டிருப்பீங்க தூக்கம் முற்றிலுமா கிட்ட இருக்கும் சில பேருக்கு சாப்பிட நேரம் ஓடி ஓடி உழைச்சிருப்பீங்க நேரத்துக்கு சாப்பிடாம சிலருக்கு வாயு சம்பந்தமான உபாதைகள் வயிறு சம்பந்தமான உபாதைகளை எல்லாம் கொடுத்திருக்கும் ஒரு சிலருக்கு விபத்து வழக்கு இதெல்லாம் தேடி வந்திருக்கும் ஒரு சிலர் பந்தயம் லாட்டரி ரேஸ் இது மாதிரியான விஷயங்கள்ல போய் அடி மேல அடிப்பட்டு வந்திருப்பீங்க உங்களுக்கு கை தேர்ந்த தொழிலா இருந்தாலும் வழி வழியாக நீங்க அந்த தொழில் தான் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க அந்த தொழிலில் எக்ஸ்பர்ட் இருந்தால் இருந்தா கூட கடந்த காலகட்டங்களில் உங்க தொழிலில் மிகப்பெரிய சரிவை நீங்க ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க வேலையாட்களும் ஒழுங்காக அமையாமல் உங்க வேலையிலையும் பெருசா முன்னேற்றம் இல்லாம ரொம்பவே கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க ஆனா இந்த காலகட்டத்தில் இந்த அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் ஒரு தீர்வு கிடைக்கும் நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்வதற்கான அமைப்புகள் உண்டாகும் உங்க ராசி அதிபதி லக்னாதிபதி பாக்கிய தந்தை ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் காரணம் இருக்கிறதுனால பாக்கியங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேடி வரும் விருப்பமான இடங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு கொடுக்கும் நிறைய பேர் ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்வீங்க சில பேர் இன்ப சுற்றுலா மேற்கொள்வீங்க குடும்பத்தாரோட வெளியிடங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு பயணங்களால் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய அமைப்பு கொடுக்கும் நிறைய பேருக்கு வெளிநாடுங்கிறது ஒரு கனவாகவே இருந்திருக்கும் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை செய்யணும் இந்த மாதிரி கனவுகள் இருக்கும் இந்த காலகட்டம் அதுக்கு சாதகமான காலகட்டம் உங்க கனவுகள் நனவாக கூடிய காலகட்டம் வெளிநாடு வெளி மாநிலம் வெளியூர் சார்ந்த வேலைகளுக்கும் இந்த காலகட்டம் மிகவும் சாதகமான நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலம் செல்வீங்க இவ்வளவு நாளா பிஆர் அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கீங்க ஆனா உங்களுக்கு பிஆர் கிடைக்கல இல்லைன்னா விசா அப்ளை பண்ணி விசா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணி பாருங்க நிச்சயமாக எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும் விசா கிடைச்சி வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு கொடுக்கும் பிஆர் அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் பிஆர் கிடைச்சி நிரந்தரமா வெளிநாட்டுல தங்கக்கூடிய அமைப்பு உண்டாகும் ஒரு சிலர் மேல் படிப்பு படிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் குழந்தை

அதிபதி பாக்கிஸ்தானத்தில் இருக்கும் காரணத்தினால பலருக்கும் வேலை தேடி வரக்கூடிய அமைப்பு வேலை தொழிலுங்கிற விஷயம் சிறப்பாக கொடுக்கும் ஆனாலுமே ஆறாம் அதிபதி தந்தைஸ்தானமான இந்த ஒன்பதில் அமர்வதுனால தந்தைக்கு ஏதாவது உடல்நலத் தொந்தரவுடன் சின்ன சின்னதாக ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு சிலருக்கு தந்தையோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால தந்தை அல்லது தந்தை வர்க்கம் சார்ந்தவங்க கிட்ட அனுசரணையான போக்கை மேற்கொள்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது பேச்சில் சற்று நிதானத்தை கடைப்பிடிக்க பாருங்க தந்தையோட இணக்கமாக நடந்துக்கப்பட்ட பாருங்க தந்தையுடைய உடல் நலத்துல கவனம் செலுத்துறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது தந்தைக்கு சிறிய உடல் உபாதை கூட உடனடியாக மருத்துவரை அணுகி தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வதனால உடனடியாக சரி செய்ய முடியும் ஒரு கடன் வாங்கினா கடனை பெருக்கி விடும் அதனால முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்குறத தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது பிரயாதிபதியோட உங்க லக்னாதிபதி சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால கொடுக்கல் வாங்கலை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது முடிஞ்ச யாருக்கும் கடனா கொடுக்காதீங்க உங்க பணத்தை கடனா கொடுத்தீங்கன்னா திரும்ப வரதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான் அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் இருக்கிறது உங்களுக்கு நல்லது பயணம் சார்ந்த வேலை சாதகமான இது இது ஏஜென்சி தொழில் செய்கிறவங்களுக்கு சிறப்பான அற்புதமான முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும் தந்தையுடைய வேலை எடுத்து செய்கிறவங்களுக்கு இது பொற்காலமாக இருக்கும் சிலருக்கு ஆசிரியர்களோட மூத்தோர்கள் கிட்ட பகை உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்க இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் பெரியவங்களை ஆசிரியர்களை வயதில் மூத்தவங்களை அனுசரித்து நடந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது ஒரு சிலருக்கு தந்தையோடு பிரிந்து வாழக்கூடிய அமைப்பு தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகள் கொஞ்சம் அதிகமாகிறது இது மாதிரி தொந்தரவுகள் இருக்கும் அதனால் தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது ஒரு சிலருக்கு தந்தையுடைய சொத்தை அனுபவிக்கிறதுல தடைகளை கொடுக்கும் சிலருக்கு சொத்தில் வழக்கு கொடுக்கும் ஜாமீன் கையெழுத்து இந்த காலகட்டத்தில் யாருக்கும் போடக்கூடாது ஜாமீன் கையெழுத்து சார்ந்த விஷயத்தில் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் யாருக்காக ஜாமீன் கையெழுத்து போட்டிங்களோ அவங்க தப்பிச்சிருவாங்க அவங்களுக்கு பதிலா நீங்க மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஜாமீன் கையெழுத்து சார்ந்த விஷயத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்கறது ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்க பாருங்க சிலருக்கு தந்தைக்கு வாயு சம்பந்தமான தொல்லைகள் உண்டாகலாம் ஒரு சிலருக்கு பரம்பரை வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும் ஏன்னா சூரியனை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கருமத்துறையில் ஸ்தானமான பத்தாம் பாகத்தை சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கும் காரணத்தால அரசியல்வாதிகளுக்கு மிகவும் சாதகமான காலகட்டமா பொற்காலமா இருக்கும் இருந்தாலும் அந்த சூரியன் செயற்கை பெற்று உட்கார்ந்துருக்க பொதுவா சூரியனும் சனியும் ஒருவருக்கொருவர் பகை கிரகங்கள் அங்கு செயற்கை பெற்று நினைவு பெற்றிருக்கும் காரணத்தனால அரசியல்வாதிகள் அரசு துறையில இருக்கிறவங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது எந்த விஷயத்தையும் சற்று யோசிச்சு செய்யறது மூலமாக அவங்களுக்கு அனுகூலங்கள் உண்டாகும் மேலதிகாரிகளோட பகை ஏற்படாம பார்த்துக்கோங்க நிறைய பேருக்கு வாழ்க்கையில முடிவெடுக்க முடியாம ஒரு தடுமாற்றம் இருந்ததுன்னா இது ஒரு காரியமாக இருக்கும் நீங்கள் எதையுமே யோசிச்சு பண்ணீங்கன்னா எதிலும் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் லக்னாதிபதி பாகியஸ்தான்ல அமர்வதனால நிறைய பாகியங்கள் இந்த காலகட்டத்தில் உங்கள் முயற்சி மூலமாக இருக்கும் உங்களுடைய தன்னம்பிக்கை மூலமாக இருக்கும் நீங்கள் எடுத்த காரியத்தில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் ஆனால் கொஞ்சம் ஆறாம் அதிபதியாகவும் சுக்கரன் இருக்கும் காரணத்தினால யோசிச்சு பண்ணீங்கன்னா வெற்றி நிச்சயம் கிடைக்கும் நிறைய பேருக்கு தடைப்பட்ட திருமண காரியங்கள் இந்த காலகட்டத்தில் சாதகமாகும் லக்னாதிபதி பாகியஸ்தானத்தில் அமர்வதனால திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் தொழில் பாக்கியம் இது மாதிரி சகல பாக்கியங்களையும் கொடுக்கும் நீண்ட காலமாக திருமணம் ஆகாமல் தடைப்பட்டுக்கிட்டு இருந்ததுன்னா இந்த காலக்கட்டத்தில் முயற்சி பண்ணி பாருங்கள் நிறைய பேருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் திருமண பாக்கியம் கை கூடி வரும் ஆனால் ஒரு சிலருக்கு ஆறாம் அதிபதியாக இருந்து பாக்கியஸ்தானத்தில் அமர்வதனால பாக்கியங்கள் அனுபவிக்கிறதுல தடைகளையும் உண்டாகும் அதனால் கணவன் மனைவி உறவில் சிறு சிறு விரிசல்களும் உண்டாகலாம் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது அனுசரித்து செல்வது இதெல்லாம் இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு நல்லது பெற்றோருக்கு தெரியாமல் காதல் திருமணம் செய்கிறது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு நல்லது ஏன்னா இந்த செவ்வாய் சுக்கிரன் ஆண்களுக்கு கலத்திரக்காரகனான செவ்வாயும் பெண்களுக்கு கலத்திரக்காரகனான சுக்கரனும் இணைந்து இருக்கும் காரணத்தினால ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும் தவறான பாதையில செல்வதற்கான வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு முடிவெடுக்கும் போது கவனம் தேவைப்படும் பணவரவை பொறுத்தவரைக்கும் தாராளமா இருக்கும் ஏன்னா லக்னாதிபதி பாக்யஸ்தான அமர்வதனால தனவரவு பணவரவுங்கிறது தாராளமா இருக்கும் பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்கும் இருந்தாலும் ஆறாம் அதிபதியா அதே சுக்கரன் இருக்கிறதுனால கடன் வாங்குறது மட்டும் இன்னமும் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் சுக்கரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணிலிருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கரஹோரை நேரம் வரும் மதியம் ஒரு மணிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கரஹோரை வரும் இரவு எட்டு மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கரஹோரை வரும் பெரும்பாலும் மதியம் ஒரு மணிலிருந்து இரண்டு மணி வரை இந்த காலகட்டம் சுக்கரஹோரையா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நடை சாத்தி இருப்பாங்க அதனால காலை ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல சுக்கரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல ஏதாவது ஒரு மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி கூடவே லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா செல்வம் பெருகும் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் முடிஞ்சா லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்